Erode Nithya's samaiyalஇல் வெண்டங்காய் புளிக்குழம்பு பார்க்கலாம். இப்போ வெண்டங்காய் பார்த்திங்கன்னா நம்ம எது மாதிரி வாங்கணும் அப்படின்னா அதனோட நுனியை உடச்சி பார்த்தா உடையணும், அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அல்லது லைட்டாக அமுத்துனிங்கனாவே அந்த இடம் வந்து உடையுதா இல்லை அமுங்குதா அப்படின்னு பார்த்துக்கலாம். இது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஓரளவுக்கு லைட்டாக அமுத்துனிங்கனாவே தெரியும். இது மாதிரி குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் புளியை ஊற வச்சுக்கோங்க. கடாயில் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பொட்டுக்கடலை மூணையும் போட்டு வறுத்துக்கோங்க. மூணையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிய விட்டுருங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றுங்க, அப்படின்னா தான் புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டாலும் ஓகே, கடலெண்ணெய் விட்டாலும் ஓகே. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை. மிளகாய் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போடாதீங்க, வரமிளகா போடுங்க. அப்படின்னா தான் குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கடுகு பொரியட்டுன்னு வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை இந்த மூணையும் போட்டு நல்லா வணங்க விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடணும். வணங்கினதுக்கப்புறம் வெண்டங்காயை போட்டுருங்க. வெண்டங்காயும் நல்லா வணக்கிடுங்க.
கொஞ்சம் அந்த எண்ணெயில் நல்லா வணங்கட்டும் வெண்டங்காய். மஞ்சத்தூள், சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கடைசியாக பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போதைக்கு காய்க்கு மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா வணங்க விடுங்க. ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் புளிக்கரைசல் ஊற்றிக்கோங்க. புளியை வந்து நல்லா கரைச்சி வடித்து வச்சுக்கோங்க. அந்த திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் உள்ளே போடாதீங்க. நல்லா வடித்து அதை ஊற்றிக்கோங்க. குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. புளி ஊற்றும் போதே மறுபடி தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது டேஸ்ட் வராது. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பொட்டுக்கடலை வறுத்து ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி எவ்வளோ வேணுமோ அதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. வெண்டங்காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணியாட்டம் இருந்தாலும் அந்த பொடியை போடும்போது உங்களுக்கு திக்னஸ் வந்துடும். வெண்டங்காய் வெந்துருச்சான்னு டெஸ்ட் பண்ணுங்கள். டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பொடியை போட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுங்க. கட்டி சேர்ந்துரும். அது உருண்டு உருண்டு பெருசாக இருக்கும். அதனால் அது வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைக்காமல் ஆற வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து வெல்லம் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.